இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் இறையாசிரும். இன்று ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தவக்காலத்தின் ஐந்தாம் ஞாயிறு. இன்றைய நற்செய்தி வாசகமானது யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதினொன்று முடிய. இன்றைய நற்செய்தியில் நாம் பெறுகின்ற மையமான கருத்து என்னவென்றால், நான் யாரையும் தீர்ப்பிட தகுதியற்றவன் என்ற மையக்கருத்தை அமைந்து இயேசு நமக்கு விளக்கி காண்பிக்கின்றார். இன்றைய நிகழ்வில் இயேசு ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்குகிறார். இந்த தீர்ப்பானது அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுக்கு மட்டும் அல்லாமல் தன்னை சந்தித்த அந்த மறைநூல் அறிஞர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் அல்லாமல் அன்றும் இன்றளவும் என்றென்றும் தேவையான ஒரு தீர்ப்பாக இயேசு வழங்கியிருக்கிறார். அப்படி என்ன தீர்ப்பு? அந்த தீர்ப்பின் பொருள் என்ன? இரண்டாவது, அந்த தீர்ப்பை வழங்குவதற்கு முன்னதாக இயேசுவின் செயல் எப்படி இருந்தது? இரண்டையும் நாம் பார்ப்போம். இந்த தீர்ப்பை வழங்குவதற்கு முன்பாக அதற்கு முந்தின இரவு இயேசு ஒலிவ மலைக்கு செல்கிறார். எதற்கு? ஓய்வு எடுக்க அல்ல, மாறாக இறைவனோடு தனிமையில் ஜெபிப்பதற்காக ஒலிவ மலைக்கு சென்றார் என்று இறைவார்த்தை சொல்கிறது. அப்ப இரவு முழுவதும் தந்தையோடு இருந்து அவரோடு உறவாடி கொண்டு இறையரசை கட்டியெழுப்ப ஒவ்வொரு நாளும் இயேசுவின் போதனைகள் எப்படி இருக்க வேண்டும், மனித தவறுகளை எப்படி சுட்டி காண்பிக்க வேண்டும், மக்களுக்கு எப்படி போதனை செய்து அவர்களை நல்வாழ்வுபடுத்த வேண்டும் என்ற செய்தியை தந்தையிடமிருந்து முழுமையாக ஒவ்வொரு நாளும் இயேசு பெற்றுக் கொள்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி ஒலிவ மலைக்கு சென்று இரவெல்லாம் ஜெபித்த பிறகு காலையில் இயேசு கோவிலுக்குள் வருகிறார்.
கோவிலில் மக்கள் அவருக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு வந்த உடனே மக்கள் கூட்டம் அவரை சூழ்ந்து கொண்டது, இயேசுவை நெருங்கியது. இயேசு தங்கள் வாழ்விற்குரிய போதனையை கொடுப்பார் என்ற அந்த நம்பிக்கை அந்த மக்களுக்கு, அந்த நம்பிக்கையாளர்களுக்கு இருந்தது. எனவே இயேசுவை நெருங்கி வந்தார்கள், இயேசுவை சூழ்ந்து கொண்டார்கள். அன்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்வோம். இயேசுவின் வாழ்வு எப்பொழுதுமே ஒன்று மலைக்கு, இரண்டாவது கோவில், மூன்றாவது மக்கள். மலை, கோவில், மக்கள், இது மூன்றிலுமே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. இறைவன் செய்தியை பெறுவது, கோவிலுக்கு வருவது இறை பிரசன்னம், மக்களோடு பகிர்ந்து கொள்வது, மக்களுக்கு வழிகாட்டுவது. ஆகதான் சொன்னேன், மலை, கோவில், மக்கள் என்ற இந்த சுற்று வளைவில்தான் இயேசுவின் வாழ்க்கை அமைந்திருந்தது. ஆக அந்த இயேசு அங்கே ஜெபித்ததால் வல்லமை பெற்றிருந்தார், ஞானத்தை பெற்றிருந்தார். தீர்ப்பு சொல்லக்கூடிய, அதுவும் நேர்மையான தீர்ப்பு சொல்லக்கூடிய, பிறரை புண்படுத்தாமல், பிறரை அவமானப்படுத்தாமல், பிறரை நிந்திக்காமல், பிறரை வாழ வைக்கக்கூடிய தீர்ப்புகளை சொல்லக்கூடிய ஞானத்தை இயேசு ஜெபத்தில் பெற்றார். நம்முடைய வாழ்விலும் நாம் தீர்ப்பு சொல்ல, பிறரோடு உறவாட, உரையாட ஜெபம் மிக மிக அவசியம் என்பதை இயேசு விளக்குகிறார். இது முதல் பகுதி. இரண்டாவது பகுதியில் இயேசு அங்கே கோவில் இருந்த பொழுது மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள் ஒரு பெண்ணை கூட்டி வருகின்றார்கள். இந்த பெண் கையும் களவுமாக விபச்சாரத்தில் பிடிபட்டவள். மோசே சட்டப்படி இவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். நீர் என்ன சொல்கிறீர்? இயேசுவை சோதிக்கிறார்கள். இயேசு குனிந்து தன்னுடைய விரலால் தரையில் எழுத ஆரம்பிக்கிறார். என்ன எழுதியிருப்பார்? சற்று யோசித்து பாருங்கள். விவிலியத்தில் இதற்கு விளக்கம் கிடையாது. என்ன எழுதினார் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் இயேசு அந்த பரபரப்பான சூழலில் நினைத்து பாருங்கள். அந்த கூட்டம், குற்றம் சாட்டும் கூட்டம், அந்த பெண், அந்த தனியாக நின்ற அந்த பெண்ணை எல்லாரும் குற்றம் சொல்கிறார்கள். இவள் கொல்லப்பட வேண்டும் மோசே சட்டப்படி. உம்முடைய நீர் என்ன சொல்கிறீர்? இயேசு எதுவும் பேசவில்லை. தரையில் விரலால் குனிந்து எழுத ஆரம்பிக்கிறார். இப்ப என்ன எழுதியிருப்பார்? எனக்கு தோன்றுகிறது அவர் இப்படி எழுதியிருப்பார். அதாவது, நீங்கள் எல்லாம் நேர்மையாளர்களா? உங்களில் யாரும் குற்றம் செய்யவில்லையா? ஏன் இவ்வாறு அவசரப்படுகிறீர்கள்? இந்த பெண்ணை உங்களால் மன்னிக்க முடியாதா என்றெல்லாம் இயேசு எழுதியிருப்பார். ஆனால் இயேசு எழுதியவற்றை அந்த கூட்டத்தில் இருந்த எவரும் அதை கண்டுகொள்ளவில்லை, அதை படிக்கவும் தயாராக இல்லை. ஒரே கூக்குரல், அவள் கொல்லப்பட வேண்டும். எனவே இயேசு நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவர், வார்த்தையை கவனிங்கள், உங்களில் பாவம் இல்லாதவர் இவள் மேல் முதல் கல் எறியட்டும். பாவம் செய்வது பாவம் இல்லாதது. பாவம் இல்லாத மனிதரே கிடையாது. எப்போது நாம் மனிதராக பிறக்கின்றோமே அன்றே நாம் பாவத்திற்கு உட்பட்டவர்கள். எனவே பாவம் செய்யாத இல்லாத மனிதரே கிடையாது. எந்த நிலையில் நீங்கள் யாரையும் தீர்ப்பிட உங்களுக்கு தகுதி கிடையாது என்ற செய்தியை சொல்கிறார் அந்த கூட்டத்திற்கு. ஒருவேளை நீங்கள் பாவம் செய்யாமல் இருந்தால் சிலர் கை தூக்கியிருப்பார்கள், நான் செய்யவில்லை, நான் இந்த செயலை செய்யவில்லை, இந்த செயலை செய்யவில்லை என்று நியாயம் சொல்லியிருப்பார்கள். எனவேதான் இயேசு தெளிவாக சொன்னார், உங்களில் பாவம் இல்லாதவர், பாவம் இல்லாத மனிதரே கிடையாது என்று இறைவார்த்தை சொல்கிறது, திருச்சபை சொல்கிறது. எனவே பாவத்திற்கு உட்பட்டவர்கள் நாம். அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன? யாரையும் தீர்ப்பிடக்கூடாது. இதை சொல்லி முடித்த பின்பு இயேசு மீண்டும் தரையில் எழுதுகிறார். ஆக எழுதுவது, எழுதி படிப்பினை கற்பிப்பது இயேசு அவர்களுக்கு மறைமுகமாக விளக்குகிறார். அவசரப்படாதீர்கள், நிதானம் தவறாதீர்கள், நீங்களும் பாவத்திற்கு ஆளானவர்கள். எனவே இந்த பெண் மீது குற்றம் சாட்டுவது நியாயம் அல்ல என்று இயேசு அவர்களுக்கு கற்பிக்கிறார். அன்பர்களே, ஒரு சில கேள்விகள். அந்த பெண் குற்றம் செய்தவள் என்றால் அவள் மட்டும் குற்றம் செய்யவில்லை. அந்த பெண்ணோடு குற்றம் செய்த நபர் யார்? அந்த ஆண் யார்? அவருக்கு தீர்ப்பு கிடையாதா? மோசே சட்டப்படி அவர்கள் கொல்லப்பட வேண்டாமா? அவரும் தானே பாவம் செய்தவர், குற்றம் செய்தவர். அந்த பெண்ணின் சூழ்நிலை நமக்கு தெரியாது. ஒருவேளை ஏழை பெண்ணாக இருந்திருக்கலாம், வறுமையில் வாழ்ந்திருக்கலாம்.
பல காரணங்கள், அதற்கு நாம் செல்ல வேண்டாம். ஆனால் அந்த பெண் குற்றமா குற்றம் செய்திருக்கிறாள் என்று சொல்லுகின்ற அந்த கூட்டம் அவரோடு குற்றம் செய்த மனிதரை கொண்டு வரவில்லை. இவரை கையும் களவாக பிடித்திருக்கிறார்கள். சரி, கையும் களவாக பிடித்த பொழுதே வேறொரு எங்கே? அந்த கேள்விக்கு அந்த மறைநூல் அறிஞர்களால் பரிசேயர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. தங்களை நியாயப்படுத்துகிறார்கள். அதற்கு மோசே பெற்ற சட்டத்தை கையெடுத்துக் கொள்கிறார்கள். ஆக நியாயம் என்றால் அனைவருக்கும் சமமானது, பாரபட்சம் கிடையாது. நியாயம் சொல்கிற பொழுது இருவரோ மூவரோ பத்து பேரோ இருபது பேரோ தவறு செய்தால் தண்டனை எல்லாருக்கும் உரியது. அங்கு பாரபட்சத்திற்கு இடமே கிடையாது என்பதையும் இயேசு விளக்குகிறார். இப்ப இந்த சூழலில் அவர் சொல்கிறார், உங்களில் பாவம் இல்லாதவர் முதல் கல் எறியட்டும். பேரமைதி. இயேசு இந்த மறைநூல் அறிஞர்களையும் பரிசேயர்களையும் அந்த கூட்டத்தையும் இன்று நம்மையும் பார்த்து சுய ஆய்வுக்குட்படுத்துகிறார், சுய பரிசோதனைக்குட்படுத்துகிறார். இந்த சுய ஆய்வு, சுய பரிசோதனை நம்மை சிந்திக்க வைக்கிறது. நான் நிரபராதியா? நான் குற்றமற்றவனா? அப்படி இருக்கும் பொழுது என் மனசாட்சி சொல்கிறது. அன்று அந்த மறைநூல் அறிஞர்களுக்கு, அந்த பரிசேயர்களுக்கு மனசாட்சி சொன்னது, அவர்கள் நிரபராதி அல்ல, நேர்மையானவர்கள் அல்ல, அவர்களும் குற்றம் செய்திருக்கிறார்கள். எனவேதான் அங்கே பேர் அமைதி நிலவியது. கடவுள் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார் அவர்களும் திருந்துவதற்கு. தீர்ப்பை கேட்டு வந்த, தீர்ப்போடு வந்த அந்த கூட்டத்திற்கு இயேசு ஒரு நேரத்தை ஒதுக்கி சுய ஆய்வுக்கு உட்படுத்தி, நீங்களும் திருந்துங்கள், நீங்கள் திருந்த வேண்டியவர்கள். குற்றம் சாட்டுவது எளிது, குற்றத்தை ஏற்பது கடினம் என்று சொல்லி அவர்களுக்கும் கால அவகாசம் கொடுத்தார். எனவேதான் அங்கு பேரமைதி. சற்று நேரத்தில் முதியவர் தொடங்கி ஒவ்வொருவராக அங்கிருந்து கிளம்பி போனார்கள். ஆக அன்று அவர்கள் கல் எறியவில்லை, ஆனால் கரைந்து சென்றார்கள். காரணம், மனசாட்சி உறுத்தியது அவர்களுக்கு. அதற்கு பிறகு இயேசு நிமிர்ந்து பார்த்து அந்த பெண்ணை பார்த்து, அவர்கள் எங்கே? இயேசுவுக்கு தெரியும் போய்விட்டார்கள் என்று, இருந்தாலும் கேட்கிறார், அவர்கள் எங்கே?
அவர்கள் உமக்கு தீர்ப்பிடவில்லையா? குற்றவாளி என்று தீர்ப்பிடவில்லையா? அந்த பெண்மணி சொன்னாள், இல்லை என்று. இயேசுவின் அற்புதமான பதில், நித்தியத்திற்குமான பதில், நிரந்தரமான பதில், நான் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனிமேல் பாவம் செய்யாதே. இந்த மூன்று வாக்கியங்களும் இந்த தவக்காலத்தில் நம் ஒவ்வொருவரின் இதயங்களில் ஒலிக்க வேண்டும். ஆண்டு முழுவதும் நம் காதுகளிலும் இதயங்களிலும் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இயேசுவின் வார்த்தைகள், நான் தீர்ப்பளிக்கவில்லை, நான் வாழ வைக்க வந்த கடவுள். என்னுடைய தீர்ப்பு எப்பொழுதுமே பிறரை வாழ வைக்கும், பிறரை அவமானப்படுத்தாது, பிறரை நாசப்படுத்தாது, பிறரை அழிவுக்கு இட்டுச் செல்லாது, வன்முறைக்கும் அழைத்துச் செல்லாது. என்னுடைய தீர்ப்பு எப்போதுமே இறையாட்சிக்கு உட்பட்டது. என்ன தீர்ப்பு? இரக்கமுள்ள தீர்ப்பு, கனிவான தீர்ப்பு, மன்னிப்பு கொடுக்கின்ற தீர்ப்பு. ஆகவே என்னுடைய தீர்ப்பு எப்பொழுதுமே ஒருவர் எப்படித்தான் தவறு செய்திருந்தாலும் அவர் திருந்தி வாழ ஒரு வாய்ப்பு கொடுக்கின்ற ஒரு தீர்ப்பாக இருக்கும் என்று ஆணித்தரமாக சொல்கிறார். அன்பர்களே, நம்முடைய வாழ்விலும் இயேசுவின் வார்த்தை ஒலிக்கிறது. நான் தீர்ப்பளிக்கவில்லை, நீர் போகலாம், இனிமேல் பாவம் செய்யாதே. நம்முடைய வாழ்க்கை சூழலில் இந்த ஆண்டுகளில், பல ஆண்டுகளில் நாம் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது? எவ்வளவோ முறை நாம் தீர்ப்புகள் சொல்லியிருப்போம். மனசாட்சியை விற்று தீர்ப்பு சொல்லியிருப்போம். மனசாட்சியை வழிநடத்தி தீர்ப்பு சொல்லியிருப்போம். பிறரை புண்படுத்தியிருப்போம். ஒருதலை பட்சமாக தீர்ப்பு சொல்லியிருப்போம். பிறரை நம்முடைய தீர்ப்பால் அழித்திருப்போம், நாசப்படுத்தியிருப்போம், களங்கப்படுத்தியிருப்போம். இயேசு இன்று தன்னுடைய அன்பர்களாகிய நமக்கு ஒரு அழைப்பு சொல்கிறார், செய்தி சொல்கிறார். தீர்ப்பிடாதீர்கள். தீர்ப்பிட நீங்கள் யார்? நம்மெல்லாம் தகுதியற்றவர்கள். அந்த தகுதியற்ற நிலையில், நேர்மையற்ற நிலையில் பாவத்திற்கு உள்ளான நாம் ஏன் தீர்ப்பிட வேண்டும்? அதை இறைவன் பார்த்துக் கொள்வார், தந்தை பார்த்துக் கொள்வார். நாம் செய்ய வேண்டியது நம்மை நாம் சுய ஆய்வுக்குட்படுத்துவோம். இயேசு அன்று வாய்ப்பை கொடுத்தார், அவர்களும் திருந்தினார்கள். அதனால் தான் அந்த பெண் மீது கல் எறியவில்லை, அங்கிருந்து கடந்து சென்றார்கள், விரைந்து சென்றார்கள். அதுபோல கடவுள் இன்றைய தவக்காலத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். நம்மையெல்லாம் சுய ஆய்வுக்கு அழைக்கிறார், சுய பரிசோதனைக்கு அழைக்கிறார்.
தீர்ப்பிடாதீர்கள், தீர்ப்பிடாதீர்கள். மற்றும் ஒரு இடத்தில் சொல்வார் இயேசு, தீர்ப்பிடாதீர்கள், நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாவீர்கள். இது எச்சரிக்கையாக இருக்கிறது. அன்பர்களே, இயேசுவின் வார்த்தை ஏற்றுக்கொள்வோம். பிறரை தேவையற்ற முறையில் தீர்ப்பளித்து பிறரின் வாழ்வை நாம் அழித்து விட வேண்டாம். இயேசுவை பின்பற்றுகின்ற நாம் நம்முடைய தீர்ப்பு வழியாக பிறரை மன்னிப்போம். மன்னிக்கக்கூடிய, வாழ வைக்கக்கூடிய, நம்பிக்கை ஊட்டக்கூடிய நல்ல தீர்ப்பாக, நல்ல வார்த்தைகளாக நம் சிந்தனைகளில் உதிக்கட்டும், நம் இதயங்களில் மலரட்டும், நம் உதடுகளில் வார்த்தைகளாக, தீர்ப்புகளாக பிறருக்கு இருக்கட்டும். ஜெபிப்போமா? தந்தையே, உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம். இயேசுவே, இன்றைய நற்செய்தியின் வார்த்தைகள் எங்களுக்கு பலமாக ஆழமாக ஒலிக்கிறது. நீர் அன்று தீர்ப்பிடவில்லை. காரணம், இறையாட்சியை கட்டி எழுப்ப உமது இரக்கமும் வல்லமையும் கருணையும் தேவைப்படுகிறது. இரக்கம், கருணை இவற்றின் அடிப்படையில் நீர் பிறரை தீர்ப்பளிக்காமல் பிறரை வாழ வைக்கக்கூடிய தீர்ப்புகளை கொடுத்து அன்று அந்த பெண்மையை பெண்மணியை வாழ வைத்தீர். அந்த கால அவகாசம் கொடுத்து அந்த மறைநூல் அறிஞர்களையும் பரிசேயர்களையும் நீர் நல்வழிக்கு கொணர்ந்தீர். அன்று எங்களையே நாங்கள் சுய பரிசோதனைக்கு, சுய ஆய்வுக்கு உட்படுத்த எங்களுக்கு வரம் தாரும். நாங்களும் எங்கள் வாழ்வில் பிறருக்கு தவறான, நேர்மையற்ற, ஒருதலைபட்சமாக தீர்ப்பு வழங்காமல் எங்கள் உரையாடல்களில், வார்த்தைகளில், சிந்தனைகளில், செயல்பாடுகளில் உமக்கேற்ற இறையரசை கட்டி எழுப்பக்கூடிய அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் தருகின்ற தீர்ப்புகளாக, வார்த்தைகளாக சொல்லி வாழ, பிறரை வாழ வைக்க எங்களுக்கு வரம் தாரும். ஆமீன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.